அம்பர்நாத் சதாசிவபுரத்தில் எம் எஸ் தமிழ் வகுப்பு எஸ் எம் லட்சுமணன் தலைமையில் திறப்பு விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. திறப்பு விழாவில் அம்பர்நாத் பத்லாபூர் பகுதியில் உள்ள குழந்தைகள் மற்றும் பெற்றோர்களும் கலந்து கொண்டனர். விழாவில் பிஜேபி தலைவர் விஸ்வஜித் குலாப் ராவ் கரஞ்சிலே பாட்டீல் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். முதல் நாளில் முப்பதிற்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டனர். ஆசிரியர்களாக அஸ்வதி சரவணன் அவர்கள், விஜயலட்சுமி அவர்கள், சரண்யா அவர்கள், ஜோதி அவர்கள், லட்சுமி அவர்கள் ஆசிரியர்களாக பொறுப்பேற்று பாடம் நடத்தினார்கள். குழந்தைகளுக்கான தமிழ் பாடநூல் தமிழ்நாடு அரசிடம் இருந்து இலவசமாக வாசி தமிழ் சங்கம் மூலமாக கிடைக்கப்பெற்றது. நோட்டு புத்தகங்கள் மனோஜ் குடும்பத்தார்கள் குழந்தைகளுக்கு இலவசமாக வழங்கினார்கள். கிளார்க்காக ரூபா சுரேஷ் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். விழாவிற்கான ஏற்பாடுகளை எஸ் எம் லட்சுமணன், ஆனந்த், ரமேஷ், திரு சரவணன் ரெட்டி மற்றும் எல் லட்சுமி அவர்கள் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர்.
உயிரெழுத்துக்கள் பன்னிரண்டு. தம்பி உட்காருங்க. தம்பிக்கு ஒரு கை தட்டுங்க. கொஞ்சம் சத்தமா சத்தமா சொல்லுங்க. ஆ, ஸ்டூடெண்ட்க்கு எல்லாம் கை தட்டுங்க. உயிரெழுத்துக்கள் சொல்லுங்க. உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டு. அந்த அக்கா சொல்ல சொல்ல சொல்லணும், சரியா?
ஒவ்வொரு வாரமும் ஆசிரியர் சொல்றதை கேளுங்க. என்ன பிரச்சனைனாலும் டீச்சர்கிட்ட சொல்லுங்க, அவங்க சிறப்பா செய்து கொடுப்பாங்க. என்ன யாருக்கும் கஷ்ட கஷ்டப்பட்டு படிக்கக்கூடாது. நம்ம நமது மொழியை இஷ்டப்பட்டு படிக்கணும். என்ன சரியா? ஓகேவா? இப்போ நாஷ்டா இருக்குது, சமோசா இருக்குது, கூல் ட்ரிங்க்ஸ் எல்லாரும் வாங்கி சாப்பிட்டுட்டு அடுத்த வாரம் இதே போல வரணும்.
அடுத்த டைமிங் சொல்லுங்க.
டைம் வந்து பத்து மணில இருந்து பன்னிரெண்டு மணி வரை. ஏன்னா காலையில பெற்றோர்களுக்கும் கொஞ்சம் கூட்டு வர கஷ்டமா இருக்கும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆக்ஷன் ஃபோர் நியூஸ் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.